எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக வந்து வாஷிங் மிஷின் தான் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தான் வாங்கியிருக்கேன். வித் ஹீட்டரோட வந்து வேர்ல்பூலில் தான் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்ததும் வேர்ல்பூல் தான். அது வந்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தான். ஆனால் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் உழைச்சிருக்கோம் என்கிட்ட. அது வந்து இப்போ ரிப்பேர் ஆகிருக்கு. அதுக்காக வந்து இந்த வாஷிங் மிஷின் தான் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வேர்ல்பூலில் நைன் கேஜி வாஷிங் மிஷின் தான் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி க்ளோத்ஸ் கிட்ட போடலான்னு சொல்லியிருக்காங்க டெமோ வந்தவங்க. இதில் வந்து நல்ல ஒரு ஆப்ஷனும் இருக்குது, ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா. அதுக்காக தான் இந்த வாஷிங் மிஷின் வாங்கினது. இது வந்து நம்மளுக்கு இந்த சாஃப்ட் டோரும் இருக்குது, ஸ்லோ மோஷனில் வந்து டோர் க்ளோஸ் ஆகுற மாதிரியும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு தேவையான பார்ட்ஸ் எல்லாமே அவங்கக்கிட்டேயே இருக்குது. டெமோ வந்தவங்கக்கிட்டேயே. அவங்கக்கிட்டே வாங்கினா ரேட் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆன்லைன் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதோட long video டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்.